அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது நம்முடைய வலையொலியிலே சகோதர சகோதரிகள் எழுப்பக்கூடிய ஐயங்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். பொதுவாக அதிகபட்சமான சகோதர சகோதரிகளோடு நாம் தொடர்பு கொண்டு பேசிய போது நாம் தெரிந்து கொண்ட ஒரு விடயம் என்ன என்றால், ஆலய வழிபாட்டிலே முனியசாமிக்கும் கருப்பசாமிக்கும் ஐயனாருக்கும் கடாவெட்டி பொங்கல் வைத்தால் உடனே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்று மக்கள் கொண்டிருக்கக்கூடிய எண்ணப்பாட்டை போல சிறிது மாறுபட்டு சித்தர்களை வணங்கினால், சித்தர்களுக்கு ஏதாவது படையலிட்டால் நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா என்று கேட்பதை போன்ற மனோநிலையே அதிகமாக நிலவுகிறது. sidhavithya உபதேசம் பெற்றவர்களிடத்திலும் கூட இந்த குழப்பம் இன்னமும் நீங்கிய பாடில்லை. sidhavithya அல்லது வாசியோகம் என்பதை எதற்காக கற்கிறோம், இதனுடைய இலக்கு என்ன என்பதை சரியாக தெரிந்து கொள்ளாத நிலையிலேயே பலரும் sidhavithya உபதேசம் பெற்று விடுகிறார்கள். சித்த வித்தியார்த்திகள் யார் என்றால் முழுமையாக சித்த வித்தையை பற்றிய தெளிவை கொண்டிருப்பவர்கள் சித்த வித்தியார்த்திகள் என்று ஆவார்கள். ஞானவிதா சொல்லியபடியாக நடவடிக்கை கிரமங்களை முழுமையாக அனுசரிப்பவர்கள் சித்த வித்தியார்த்திகள். மற்றவர்கள் சித்த வித்தை பெற்றவர்களை அல்லாது சித்த வித்தியார்த்திகள் அல்ல. இதை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கடந்த நேரலையின் போது ஒரு சகோதரர் நம்மிடத்திலே ஒரு வினா விடுத்திருந்தார், வாசியோகம் என்றால் என்ன என்று. ஏறத்தாழ இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குரற்பதிவுகளை நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். வாசியோகம் என்றால் என்ன என்று இப்போது புதிதாக ஒருவர் வினா எடுக்கிறார் என்றால், அவர் இதுவரையிலும் நம்முடைய வலையொலியிலே நாம் பேசியிருந்தவற்றை கேட்கவில்லை என்பது பொருள். அல்லது வெட்டி வெட்டி அங்கொன்றும் இங்கொன்றுமாக, ஆங்கிலத்தை சொல்வதென்றால் ஸ்கிப்பிங், ஸ்கிப் செய்து பார்ப்பது, வெட்டி வெட்டி பார்ப்பது, அப்படி அவர் பார்த்திருக்கிறார் என்பது பொருளாகிறது. வாசி என்றால் என்ன என்பதை பற்றி எண்ணற்ற பதிவுகளிலே நாம் விளக்கியிருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுதான் வாசி. சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்த போது சுழுமுனை மையத்திலே ஏற்படக்கூடிய ஒரு வெப்ப காற்றுதான் வாசி. அந்த காற்றை கொண்டுதான் சுழுமுனை கதவத்தை திறக்க முடியும். அந்த கதவை திறந்தால்தான் ஆன்மாவை சென்றடைய முடியும். ஆன்மாவை சென்றடைந்தால்தான் பிறப்பிறப்பற்ற நிலைக்கு நாம் நகர முடியும்.
சித்தர் மக்கள் எண்ணற்ற பாடல்களை பாடியிருக்கிறார்கள். நம்முடைய வலையொலியிலே நாம் எண்ணற்ற சித்தர்களுடைய பாடல்களை தொடர்ந்து வாசித்ததற்கான பொருள் விளக்கத்தை சொல்லி வருகிறோம். நானும் கூட நினைத்து பார்த்துக் கொண்டு ஆதிசித்தராகிய சிவபெருமான் சொல்லிய நூல் எது என்று எல்லோரும் கொடுத்து சென்றிருக்கலாமே, எதற்காக தனித்தனியாக பல சித்தர்களும் ஞான விளக்கத்தை சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்று வியப்பதுண்டு. ஒரே நூலையே காலகாலத்திற்கும் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கலாமே, அப்படி இருக்கும்போது எதற்காக இத்தனை மெனக்கெடுதலை கொண்டு சித்தர்கள் நிறைய நூல்களை எழுத வேண்டும் என்று எண்ணி பார்த்ததுண்டு. சகோதரர் நம்மிடத்திலே வாசியோகம் என்றால் என்ன என்கிற கேள்வியை கேட்டபோது அந்த கேள்விக்கான விடை எனக்கு தெரிந்துவிட்டது. எப்படி பார்த்தாலும் ஒருவர் சொல்லிய விளக்கத்தை மற்றொருவர் ஏற்கப் போவது இல்லை. அவருக்கு உண்மையிலேயே விருப்பமானவராக ஒருவர் இருந்து அவர் சொல்லிய விடயங்களுக்குள்ளே அவருக்கு உடன்பாடு ஏற்பட்டு அதை அவருடைய வாழ்க்கையிலே அனுபவத்திலே சரி செய்து பார்த்து அப்பொழுது மட்டுமே அதை ஒப்புக்கொள்வார். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீராத குழப்பங்கள். இவன் நம்மை ஏமாற்றி விடுவானோ என்று சந்தேக கண் கொண்டு பார்ப்பது இயல்பாகிவிட்டது. குருமார்களையும் அப்படியே சந்தேகிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் முழுவதுமாக அறிந்திருந்தார்கள். இது காரணமாகவே அவ்வப்போது அவதார புருஷர்களாக எண்ணற்ற யோகிகள் மகான்கள் இந்த பூமியிலே வந்து அவதரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆதிசங்கரர் நிறைய விடயங்களை சொல்லிக் கொடுத்தார். அது அப்படியே மாய்ந்து விட்டது. ராமானுஜர் நல்ல பக்தி எது என்பதை சொல்லிக் கொடுத்தார். அதை கால ஓட்டத்திலே எல்லோரும் மறந்து விட்டார்கள். ராமலிங்க வள்ளலார் எண்ணற்ற நல்ல உபதேசங்களை கொடுத்தார். அதையும் இப்போது நாம் ஏற்பதற்கு தயாராக இல்லை. பலரும் கைவிட்டு விட்டோம். வெகு சிலர் மாத்திரம் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று புலம்பிக் கொண்டிருப்பதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். புலம்பல்களால் மட்டும் எதுவும் ஆகப் போவதில்லை. மனதை நேர் வழிப்படுத்த வேண்டும். அன்பு, தயவு, ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவற்றை மனத்தகத்திலே கொண்டு வர வேண்டும். எவருடைய மனத்திலே அன்பு நிறைந்திருக்கிறதோ அந்த மனத்திலே ஆண்டவனுடைய ஆற்றல் என்பது நிறைந்து பல்கி பெருகும். நம்மிடத்திலே ஒருவர் கேட்கிறார், நீங்கள் சொல்லுவதை போன்ற sidhavithya உபதேசத்தை நான் பெற்றுக் கொண்டால் எனக்கு அஷ்டமா சித்திகளும் கிடைக்குமா என்று கேட்கிறார். மற்றொருவர், நான் sidhavithya உபதேசம் பெற்று இத்தனை காலமாக பயிற்சி செய்து வருகிறேன், துன்பங்கள் அளவிடற்கரியதாக போய்கொண்டே இருக்கின்றன. இந்த தீட்சையை எடுத்துக்கொண்டால் என்னுடைய துன்பங்கள் தீருமா, கடன் தொல்லை தீருமா, வறுமை தீருமா, பிணிகள் தீருமா, குடும்பத்திலே சுபிட்சங்கள் ஏற்பட செய்யுமா, மாடுமனை வீடு வாசல் வண்டி வாகனம் என்று ஒரு பெரிய பெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமா, அதற்கு ஏதாவது உங்களுடைய பயிற்சியிலே வழி இருக்கிறதா? இப்படிப்பட்ட கேள்விகளும் கூட வருவதை பார்க்க முடிகிறது. எல்லாவற்றையும் துறந்து அனைத்தையும் மறந்து பூஜ்ஜியமானவருக்கு மட்டுமே ஞானம் கிடைக்கும்.
அதை விடுத்து நான் என்னுடைய உலக கடமைகளை முடிக்க வேண்டியிருக்கிறது, அதற்கு எனக்கு பொருள் தேவையாக இருக்கிறது, சில வகையான வசதிகள் தேவையாக இருக்கின்றன, இவற்றையெல்லாம் பராபரம் எனக்கு கொடுக்குமா? இப்படிப்பட்ட கேள்விகளும் வருகின்றன. சமீப நாட்களாக பெரிதாக பேசப்பட்டு வந்த ஒன்று, கேரள தேசத்திலே வயநாடு என்கிற பகுதியிலே ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவின் காரணமாக ஏற்பட்ட மிகப்பெரிய உயிர் ஆபத்துக்கள், எண்ணற்றவர்கள் மாண்டுபட்டு போனார்கள். அழகாக அடுக்கி வைக்கப்பட்ட கட்டிடங்கள் தரைமட்டமாகி போயின. அவை இருந்த இடமே தெரியாமல் போய்விட்டன. எரிகிற வீட்டிலே பிடுங்குவது ஆதாயம் என்பதைப் போல இடிந்து போய்விட்ட இடிபாடுகளுக்கிடையே அந்த வீட்டிலே வாழ்ந்திருந்தவர்கள் சேர்த்து வைத்திருந்த பொருளையும் பொன்னையும் களவாடி செல்வதற்கு ஒரு கூட்டம் சென்றதை பற்றியும் நாம் கேள்விப்பட்டோம். சிந்தித்து பாருங்கள், நீங்கள் சேர்த்து வைத்த தேடி வைத்த திரவியங்கள் எத்தனை நாள் உங்களோடு வரும்? வயநாட்டில் ஏற்பட்டதை போன்ற ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுவிட்டால் நீங்கள் யாருக்காக ஓடி என்ன செய்ய முடியும்? சேர்த்து வைத்த செல்வம் எங்கே? தேடிய திரவியம் எங்கே? உடுத்தி மகிழ்ந்த பட்டாடைகள் எங்கே? குரவி மகிழ்ந்த கணவன் மனைவி எங்கே? குழந்தைகள் தான் எங்கே? வீடு எங்கே? மக்கள் எங்கே? மாடு மனை எங்கே? சுற்றம் எங்கே? எதுவுமே இல்லாமல் ஆகிவிடும். அப்படி இருக்கும்போது ஞானத்தை தேடி பயணிப்பதற்காக சித்தர் பெருமக்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட இந்த ஞான பயிற்சிக்கு வந்த பிறகு கூட இந்த பயிற்சியினால் எனக்கு பொன் கிடைக்குமா, பொருள் கிடைக்குமா, ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் கிடைக்குமா, மழை செல்வம் கிடைக்குமா, திருமண பந்தம் ஏற்படுமா? இப்படிப்பட்ட தேடல்களை வைத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் இந்த பயிற்சியை செய்வதற்கு முற்றிலும் தகுதியில்லாதவர்கள் என்று புறக்கணிக்கப்படுவீர்கள். குருமார்கள் எப்போதும் உங்களோடு இருந்து உங்களை சரி செய்து கொண்டே இருப்பதில்லை. நம்மிடத்திலே சித்தவித்தை உபதேசம் பெறுவதற்காக கேட்கக்கூடிய சிலர் எழுப்பக்கூடிய கேள்வி, ஐயா உங்கள் ஆசிரமத்திலே எத்தனை நாள் நான் தங்கியிருக்க வேண்டும், எத்தனை நாட்கள் உங்களுடைய சித்தவித்தை வகுப்பிலே கலந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு தொகை கேட்பீர்கள், இந்த பயிற்சியை எடுத்தான பிறகு எனக்கு என்ன எல்லாம் கிடைக்கும்? அங்கே ஒரு பயிற்சியிலே எவ்வளவு தொகை கேட்டார்கள், இங்கே ஒரு பயிற்சியிலே எவ்வளவு தொகை கேட்டார்கள், நீங்கள் எவ்வளவு கேட்பீர்கள் என்று கேட்பதையும் பார்க்க முடிகிறது. நாம் பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். நான் மிகவும் எளியவன், சாமானியன். என்னுடைய இல்லத்திலே இருந்தபடியாக வருகிறவர்களுக்கு சித்த வித்தையை காட்டிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். எந்த ஆசிரமமும் நான் அமைத்திருக்கவில்லை. ஆசிரமம் என்று சொன்னால் சித்த வித்தியார்த்திகளுக்கு கேரள தேசத்திலே ஞானபிதாவால் உருவாக்கப்பட்ட நான்கு ஆசிரமங்கள், தமிழகத்திலே சேலம் ஆத்தூர் அம்மம்பாளையத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு ஆசிரமம் ஆகிய இந்த ஐந்து ஆசிரமங்கள் சித்தாசிரமங்கள் தான் சித்த வித்தியார்த்திகளுக்கு ஆசிரமங்கள்.
மற்றபடி ஆங்காங்கே இருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் கூடியிருந்து யோக பயிற்சி மேற்கொள்வதற்காகவும் சத்சங்கம் நடத்துவதற்காகவும் சில நிலையங்களை உருவாக்கிக் கொள்கிறார்கள். இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எத்தனை நாள் வகுப்பிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதுவரையிலும் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பதிவுகளை நாம் செய்திருக்கிறோம். பதிவுகளிலே நாம் பேசியிருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள், அதற்கான விளக்கம்தான் உங்களுக்கான பாடம். அதுதான் நான் உங்களுக்காக நடத்தி இருக்கக்கூடிய வகுப்பு என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். உண்மையான குரு உங்களுடைய மனம் மட்டுமே இருக்க முடியும். வெளியிலே இருந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பவர் ஆசிரியரை அல்லாது அவர் குரு ஆக முடியாது. ஞானவிதா தன்னை பிதா என்று அறிவித்துக் கொண்டாரே அல்லாது தன்னை குரு என்று சொல்லிக் கொண்டதே இல்லை. அத்தனை பெரிய மகான், அத்தனை பெரிய மகானே தன்னை சாமானியனாக காட்டிக் கொண்டிருக்கும் போது அவரிலும் அற்ப குருவாக இருக்கக்கூடிய நான் குரு என்று எப்போதும் ஆக முடியாது. வலையொலியிலேயே கேள்வி கேட்ட போது ஒருவர் என்னை சத்குருவே என்று விழித்திருந்தார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. இது மிகப்பெரிய பாவகரமான ஒரு வார்த்தை, அதை பயன்படுத்தக்கூடாது. நான் உங்களில் ஒருவன், மிக மிக எளிமையானவன், சாமானியன். வலையொலியிலே பேசுகிறேன் என்பதற்காக மட்டுமே நான் ஒன்று மிகச்சிறந்த அறிவாளியோ ஞானியோ அல்ல. எனக்கு தெரிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேனே அல்லாது எல்லாம் அறிந்தவன் நான் அல்ல. என்னிலும் அறியாமை இருக்கத்தான் செய்கிறது. என்னிலும் புரியாத பல புதிர்கள் எனக்குள்ளே கிளம்பியபடியாகவே இருக்கின்றன. வேண்டுமென்றால் சொல்லிக் கொள்ளலாம். இந்த சித்தவித்தை பயிற்சி உங்களுக்கு சிறிது காலத்திற்கு முன்பதாக நான் தொடங்கி இருக்கிறேன் என்று வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். மற்றபடி உங்களை விட நான் பெரிய ஆள் அல்ல. நீங்களும் நானும் சமம்தான். ஒருவரை உயர்த்தி மற்றவரை தாழ்த்திக் கொள்ளும் போது அங்கே துன்பம் ஏற்படுகிறது. வள்ளுவ பெருந்தகை சொன்னார், பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. நீ மேலே மேலே செல்லும் போது நீ பணிவுள்ளவனாக மாற வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே உண்மையான ஞானம் என்பது சித்திக்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நம் அனைவருக்கும் பொதுவானவர். சித்தர் பெருமக்கள் நம் அனைவருக்கும் பொதுவானவர்கள். உலகிலே எந்த மூலையிலே இருக்கக்கூடிய எந்த மார்க்கத்தை பார்த்தாலும் நம்முடைய தமிழகத்தை போல சொன்னதில்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர்கள், எல்லாம் எனது போல், எல்லோரும் என்னுடைய உறவுகள் என்று தமிழர்களால் மட்டுமே சொல்ல முடியும். மற்ற எவராலும் இந்த வார்த்தைகளை உச்சரிக்க முடியாது. அப்பேற்பட்ட தமிழ் மரபிலே பிறந்திருக்கக்கூடிய நாம் தெளிவையும் சிந்தனையும் கொண்டிருக்க வேண்டும். அதை விடுத்து சித்தர்களை வழிபட்டால் ஞானம் கிடைக்குமா, பொன் கிடைக்குமா, பொருள் கிடைக்குமா என்கிற தேடுதலை விட்டுவிடுங்கள். உங்களுடைய ஆன்மாவை கடைத்தேற்றுவதற்காகத்தான் இந்த சித்தவித்தை பயிற்சி செய்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை விடுத்து சித்தவித்தை பயிற்சியை பெற்றுவிட்டால் எனக்கு எல்லாம் கிடைத்து விடுமா, நோய் தீருமா என்பது போன்ற தேடுதலிலே செல்லாதீர்கள். ஒருவேளை இப்படிப்பட்ட வினாக்களை நீங்கள் யாரிடமாவது விடுத்தீர்கள் என்றால் அதற்கும் ஒரு பயிற்சி இருக்கிறது, செய்து விடுவோம் என்று சொல்லுவார்கள். அதற்கு தனியாக உங்களிடத்திலே இருந்து காசு பணத்தை கறந்து விடுவார்கள். எதற்கு உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். வாசி யோகம் அல்லது சித்தவித்தை என்கிற பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் முதலிலே நீங்கள் ஒரு தெளிவுக்கு வந்து விடுங்கள். இந்த பயிற்சியை கற்றுக்கொள்வதால் என்னுடைய ஆன்மாவிற்கான பிரகாசம் அதிகரிக்கும். பிறப்பு இறப்பு என்கிற சுழலிலே இருந்து நான் மீண்டு வருவேன். இதற்காக மட்டுமே நான் இந்த பயிற்சியை மேற்கொள்கிறேன் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு அதன் பிறகு சித்தவித்தை உபதேசத்தை பெறுங்கள். அதை விடுத்து இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பித்த பிறகு எனக்கு துன்பம் வந்துவிட்டது என்று சொல்லுவதோ, இந்த பயிற்சியை செய்த பிறகு எனக்கு துன்பம் தீர்ந்து விட்டது, நான் செல்வந்தனாகிவிட்டேன் என்று சொல்லுவதோ முற்றிலும் அபத்தமான ஒரு பேச்சு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எது செய்தாலும் எது நிகழ்ந்தாலும் பராபரம் கொடுத்தது. நம்முடைய பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா என்று அழைக்கப்படக்கூடிய கர்ம வினைகளுக்காக நமக்கு ஏற்பட்டதே இந்த நன்மை தீமைகள், இன்ப துன்பங்கள் என்பதை சமநோக்கு பாவனையிலே மேற்கொள்ள பழகுங்கள். அப்படிப்பட்ட மனப்பக்குவம் வந்தான பிறகு சித்தவித்தை முதலாகிய உபதேசங்களை தேடிச் செல்லுங்கள். இந்த பக்குவம் வராத வரையிலும் அங்கே சென்று எதையாவது தேட வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும் வரையிலும் சித்தவித்தை உபதேசம் பெறாதீர்கள், வாசியோக உபதேசம் பெறாதீர்கள். பெற்றுவிட்டால் எல்லாவற்றையும் தொடர்ந்து விடக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வாருங்கள். பூச்சியமாக கற்றுக்கொள்ளுங்கள். எதையுமே கேட்காதீர்கள். ஏனென்றால் பராபரத்திற்கு உங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பது தெளிவாக தெரியும். கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க வேண்டியதை கட்டாயம் கொடுக்கும். கேட்பதை விட்டுவிடுங்கள். என்னை உன்னிடத்திலே சரணாகதியாக கொடுத்து விட்டேன், என்னுடைய இந்த மாய பிறவி தொழிலே இருந்து எனக்கு விடுதலையை கொடு என்று மட்டும் கேளுங்கள். இப்படிப்பட்ட மனப்பக்குவம் என்பது வந்திருந்தால் ஒழிய ஞானம் சித்திக்காது. உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன், ஞானத்தை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்குள்ளே குழப்பம் நூறு விழுக்காடு இருக்கிறது, புரிதல் உச்சியமாக இருக்கிறது. எல்லோரையும் சொல்லவில்லை, சிலருக்கு இப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறது. உங்களுக்கு பயிற்சி என்பது முதிர முதிர சித்தவித்தை பயிற்சியிலே ஞானம் என்பது கிடைக்க கிடைக்க, பிரகாசம் என்பது அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்குள்ளேயே தெளிவும் புரிதலும் ஏற்பட ஆரம்பிக்கும். இதை நீங்கள் உணர முடியும். பல வருடங்கள் பயிற்சி செய்தான பிறகும் அற்ப விடயங்களுக்காக ஒருவர் மனக்கிலேசங்களை சந்திக்கிறார் என்றால் அவர் சரியாக சித்தவித்தை பயிலவில்லை என்பது பொருளாகிறது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வந்தவர் மாத்திரமே பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாக முடியும். மகாபாரதத்திலே ஒரு காட்சி உண்டு. திரௌபதி கௌரவ சபையிலே துகிலுரியப்பட்டாள். அப்போது அவள் கண்ணா காப்பாற்று, கண்ணா காப்பாற்று என்று கைகூப்பி தொழுபடியாக இருந்தாள். கண்ணன் காப்பாற்ற வரவில்லை. அதன் பிறகு இரண்டு கைகளையும் மேலே தூக்கி சிரக்கமும் செய்து கோவிந்தா அபயம் என்று சொன்ன பிறகு பகவான் கிருஷ்ணர் ஆதரித்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. மகாபாரதம் கட்டுக்கதையோ கற்பனை கதையோ அது தேவையில்லை. சரணாகதி என்கிற ஒன்று வந்தபோதுதான் இறைவனின் ஆசி கிடைக்கும் என்பது இதற்கு பொருளாகிறது.
எனவே பராபரத்திடம் சரணாகதி செய்து கொள்ளுங்கள். பராபரம் வேறு எங்கோ இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்கள் ஆத்மாதான் பராபரம். உங்களிடத்திலே நீங்கள் சரணாகதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் மனமே விஷ்ணுவாக இருக்கிறது. மனத்திடம் நீங்கள் முழுமையாக சரணாகதி செய்து கொள்ளுங்கள். குருமார்கள் நமக்கு காட்டிக் கொடுத்தபடியாக sidhavithya முதலாகிய உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட பயிற்சிகளை எந்த விதமான குழப்பத்திற்கும் தயக்கத்திற்கும் இடம் கொடுக்காமல் செவ்வனே செய்து பாருங்கள். நடப்பது நடக்கட்டும், என்ன வந்தாலும் வரட்டும். இந்த பிறவியில் மோட்சம் கிடைக்குமா, அடுத்த பிறவியிலே கிடைக்குமா என்ற தேடுதலும் கூட தவறானது. உங்கள் கடமையை செய்யுங்கள், பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.